கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு நன்றி. இன்றைக்கு உங்கள் மத்தியில் தேவனுடைய வார்த்தையை இந்த தொலைக்காட்சி மூலமாக உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம், இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். என் ஆவி ஆத்மா சரீரம், என் ஆவி ஆத்மா சரீரம் முற்றும் படைத்து விட்டேன், முற்றும் படைத்து விட்டேன். ஏற்றுக்கொள்ளும் ஐயனே, என்னை ஏற்றுக்கொள்ளும் ஐயனே. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம், இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். ஆம், இன்றைக்கும் உங்கள் மத்தியில் ஏசாயா 44ஆம் அதிகாரம் வசனம் 14 18ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 44 14வது வசனம். அவன் தனக்கு கேதுருக்களை வெட்டுகிறான், ஒரு மரத்தையாவது ஒரு கர்வாலி மரத்தையாவது தெரிந்து கொண்டு காட்டு மரங்களிலே பலத்த மரத்தை தன் காரியத்துக்காக வளர்க்கிறான், அல்லது அசோக மரத்தை நடுகிறான், மழை அதை வளர செய்யும். 15வது வசனம். மனுஷனுக்கு அவைகள் அடுப்புக்காகும் போது அவன் அவைகளில் எடுத்து குளிர்காய்கிறான், நெருப்பை மூட்டி அப்பமும் சுடுகிறான், அதனால் ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி அதை பணிந்து கொள்கிறான், ஒரு விக்கிரகத்தையும் அதனால் செய்து அதை வணங்குகிறான். அதில் ஒரு துண்டை அடுப்பில் எரிக்கிறான், ஒரு துண்டினால் இறைச்சியை சமைத்து புசித்து பொரியலை பொரித்து திருப்தியாகி குளிரும் காய்ந்து ஆ ஆ அனலானேன், நெருப்பை கண்டேன் என்று சொல்லி. 17வது வசனம். அதில் மீதியான துண்டை தனக்கு விக்கிரக தெய்வமாக செய்து அதற்கு முன் விழுந்து அதை வணங்கி, நீ என் தெய்வம், என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அதை நோக்கி மன்றாடுகிறான். இந்த வசனம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா.
இந்த உலகத்தை ஆண்டவர் அழகாக படைத்தார். ஹல்லேலூயா. மனுஷனுக்கு பகலில் ஆள சூரியனையும், ஹல்லேலூயா, இரவில் ஆள சந்திரனையும், எல்லா ஜீவராசிகளையும், காடுகள், மலைகள், ஆறுகள், நதிகள் என்று எல்லாவற்றையும் மனுஷனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து, மனுஷனையும் படைத்து அவனுக்கு விசேஷமான ஹல்லேலூயா அறிவையும் கொடுத்து இவை எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு அதன் கூட ஆண்டவர் ஹல்லேலூயா இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், நீதி நியாயமாய் வாழ வேண்டும். ஓ ஹல்லேலூயா, ஆண்டவர் தன்னை படைத்த ஆண்டவரை ஹல்லேலூயா ஆராதிக்க வேண்டும் சொல்லி இந்த உலகத்தில் ஆண்டவர் மனிதனை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. ஆனால் மனிதனோ காலப்போக்கில் ஹல்லேலூயா தான் படைத்த தேவனை மறந்து தான் தோன்றித்தனமாக இந்த உலகத்தில் வாழத் தொடங்கினான். ஹல்லேலூயா. பாருங்கள், தேவன் ஹல்லேலூயா எவ்வளவு அழகாக ஹல்லேலூயா அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து ஹல்லேலூயா என்னை வணங்க வேண்டும், என்னை ஆராதிக்க வேண்டும் ஹல்லேலூயா என்று சொல்லி 10 கட்டளைகள் ஒன்று ஹல்லேலூயா, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாக வேண்டாம் ஹல்லேலூயா, விக்கிரகத்தை ஆராதிக்க கூடாது ஹல்லேலூயா என்று சொல்லி இந்த கட்டளைகளை கொடுத்து இந்த உலகத்தில் மனிதனை ஹல்லேலூயா ஆள ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆனால் ஹல்லேலூயா காலங்கள் போயின. ஹல்லேலூயா தான் படைத்த மனிதனை ஹல்லேலூயா தான் படைத்த மனிதன் தன் ஹல்லேலூயா படைத்த கடவுளை மறந்து போனான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா தான் ஹல்லேலூயா தோன்றிய தான் தன் வழிகளில் ஹல்லேலூயா நடக்க தொடங்கினான். ஹல்லேலூயா ஆண்டவர் ஹல்லேலூயா. அதனால் தான் இந்த வசனம் சொல்லுகிறது ஹல்லேலூயா அவருடைய ஹல்லேலூயா நான் இந்த மனிதனை ஹல்லேலூயா நன்மைக்கென்று படைத்தேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா அவன் என்னை ஹல்லேலூயா என்னோடு பேச வேண்டும், என்னை ஹல்லேலூயா ஆராதிக்க வேண்டும், ஹல்லேலூயா என்னுடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இந்த உலகத்தில் வைத்தேன். ஹல்லேலூயா. ஆனால் அவனோ என்ன செய்கிறான்? ஹல்லேலூயா என்னுடைய கட்டளைகளை மீறுகிறான். ஹல்லேலூயா ஒரு மரத்தை நடுகிறான், அதில் பலத்த மரத்தை எடுத்து ஹல்லேலூயா தனக்கு தேவையான காரியங்களை செய்து அது ஒரு துண்டை எடுத்து விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஹல்லேலூயா நீதான் என் தெய்வன் என்று சொல்லி அதற்கு வணங்குகிறான். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, ஹல்லேலூயா ஆண்டவர் ஹல்லேலூயா அவர் ஆவியோடு இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆனால் ஹல்லேலூயா மனிதனோ அவரை மறந்து ஹல்லேலூயா அந்நிய தேவர்களுக்கு முன்பாக விழுந்து போனான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதனால் தேவன் ஹல்லேலூயா தன்னுடைய உள்ளம் குமுறுகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், ஹல்லேலூயா தன்னுடைய ஹல்லேலூயா தன் நாம் வளர்க்கும் பிள்ளைகள் நம்மை வளர்த்து ஆளாக்கி ஹல்லேலூயா நம்மை ஹல்லேலூயா கண்டுகொள்ளாமல் இருக்கும்போது நம்முடைய உள்ளம் எவ்வளவு கலங்கி போகிறது, வேதனைப்படுகிறது. ஹல்லேலூயா. அவ்வளவாய் வேதம் சொல்லுகிறது, அவரது சாயலாகவே சிருஷ்டிக்கப்பட்டான் மனிதன். ஆனால் ஹல்லேலூயா மனிதனோ அவரை மறந்து ஹல்லேலூயா அவரை மறந்து அந்நிய தேவர்களை ஆராதிக்க தொடங்கினான். அதனால் தான் இந்த வசனம் சொல்லுகிறது ஹல்லேலூயா எப்படி ஹல்லேலூயா நான் இவனை ஹல்லேலூயா நான் படைத்தேன், ஆனால் இவன் ஹல்லேலூயா என்னை ஹல்லேலூயா நான் கொடுத்த கட்டளைகளை மீறி ஹல்லேலூயா விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்து ஹல்லேலூயா அவன் உணராமலும் அறிந்து கொள்ளாமலும் போகிறான். அதனால் அவருடைய தேவனுடைய ஹல்லேலூயா உள்ளம் விசனப்படுகிறது. ஹல்லேலூயா அவருடைய வேஷம் ஹல்லேலூயா 44ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், காணாதபடி அவர்கள் கண்களும் உணராதபடி அவர்கள் இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவர் அவ்வளவாய் துக்கம் கொள்கிறார். ஹல்லேலூயா. தேவன் அவ்வளவாய் துக்கம் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. இந்த உலக மனிதனுக்கு தேவையான அத்தனையும் படைத்து கொடுத்த பிறகும் தான் சொன்ன கட்டளைகளை மறக்கும் போது ஹல்லேலூயா அவருடைய உள்ளம் வேதனைப்பட்டது. ஹல்லேலூயா. அதனால் தான் ஹல்லேலூயா ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. அடுத்தும் சொல்லுகிறார் 4வது வசனம், ஐயோ பாபமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பார சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குற புத்திரருமாய் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். 5வது வசனம், இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்கள். தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் வளர்ச்சியுமாய் இருக்கிறது. 6வது வசனம், உள்ளங்கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயவும் வீக்கவும் நொதிக்கிற ரணமும் உள்ளது. அது சீழ்பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. ஆகவே உங்கள் தேசம் பாழாயிருக்கிறது, உங்கள் பட்டணங்கள் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டது. உங்கள் நாட்டை அந்நியர் உங்கள் கண்களுக்கு முன்பாக பட்சிக்கிறார்கள். அது அந்நியரால் கவிழ்க்கப்பட்ட பாழ் தேசம் போல் இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் இதனால் வேதனை கொண்டு என்ன சொல்லுகிறார்? ஹல்லேலூயா. மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் முன்னனையும் அறியும். ஹல்லேலூயா. தன் மிருக சாயலாய், ஹல்லேலூயா, மனிதன் அல்ல, ஒரு மிருகம் கூட. இதில் என்ன அறிவுறுத்தப்படுகிறது என்றால், ஒரு மிருகம் தன்னுடைய எஜமானனை அறியும். ஹல்லேலூயா. ஒரு கழுதை தான் வந்து தங்கும் இடத்தை, தன் எஜமானுடைய இடத்தை அறியும். ஆனால் என் ஜனமோ உணர்வில்லாமல் போகிறார்கள். ஹல்லேலூயா. என் ஜனமோ உணர்வில்லாமல் அழிந்து போகிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய உள்ளம் உடைகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், ஹல்லேலூயா, இந்த உலகத்தில் ஹல்லேலூயா தான் படைத்த கடவுளை மறந்து போகிறான். ஹல்லேலூயா. அவரை வணங்க வேண்டும் என்று தேவன் ஹல்லேலூயா அவரை ஆராதிக்க வேண்டும், அவருடைய கட்டளைகள் படி நடக்க வேண்டும் என்று சொன்ன எல்லாவற்றையும் மறந்து போகிறான். ஹல்லேலூயா. அவர் ஹல்லேலூயா, இதனால் தான் ஆண்டவர் ஹல்லேலூயா இந்த வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. மாடு தன் எஜமானரையும் கழுதை தன் முன்னனையும் அறியும், ஆனாலும் என் ஜனம் என்னை அறியாமல் போகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இதை போலதான் நான் ஹல்லேலூயா ஹல்லேலூயா நான் படிக்கிற காலங்களில் நான் எல்லோரோடும் சொல்வேன், எல்லா கடவுளும் ஒன்றுதான். ஹல்லேலூயா, எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்லி நான் வாதிடுவேன். ஆனால் ஒரு நாள் இயேசுவை கண்டுகொண்ட பிறகு ஹல்லேலூயா, நான் இந்த ஹல்லேலூயா நான் ஆராய்ந்து பார்த்தேன். பாருங்கள், அநேக மக்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா, ஒரு பிள்ளை ஒரு பெற்றோரிடம் வளர்க்கப்பட்டிருந்தால் ஹல்லேலூயா உண்மையான தேவனை கண்டுகொள்ளாத குடும்பத்தில் இருக்கும் என்றால் அதே கலாச்சாரத்தில் தான் வாழ்ந்து கொண்டு வரும். சத்தியம் என்பது யாரு, உண்மையான கடவுள் யார் என்பதை அறியாமல் போவான். ஹல்லேலூயா. அதே போல தான் அநேக குடும்பங்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து ஹல்லேலூயா அந்த சந்ததியிலிருந்து வருகிறவர்கள் உண்மையான தேவனை ஹல்லேலூயா கண்டடைய ஹல்லேலூயா அவர்களுக்கு ஏதுவில்லை. ஏனால் தான் வளர்ந்த விதம் அப்படி. தன்னுடைய ஹல்லேலூயா வேதம் சொல்லுகிற இடதுகைக்கும் வலதுகைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள். ஹல்லேலூயா. அப்படி இருக்கிறவர்கள் சாபத்திலும் ஹல்லேலூயா இந்த உலகத்திலுடைய ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்காமல் ஹல்லேலூயா தேவனுடைய ராஜ்யத்திலும் பிரவேசிக்காமல் அழிந்து போகிறார்கள். ஹல்லேலூயா. இதனால் தான் இன்றைக்கு இந்த வேதம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் முன்னணியும் அறியும், ஆனால் என் ஜனம் அறிவில்லாமல் ஹல்லேலூயா சங்காரமாகிறார்கள் என்று. ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை ஹல்லேலூயா ஆண்டவரை ஹல்லேலூயா கண்டடையவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களை, நானும் இதே ஹல்லேலூயா இதே போல தான் ஒரு நாள் வாழ்ந்தேன். ஹல்லேலூயா இயேசுவானவரை நான் கண்டுகொண்டேன். அவர்தான் உண்மையான தேவன். நமக்காக சிலுவையில் ஒரு பாவம் செய்யாத இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா நமக்காக சிலுவையிலே சகல இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக ஹல்லேலூயா வேதம் சொல்லுகிறது அவருடைய கடைசி துளி இரத்தமும் நமக்காக சிந்தப்பட்டது அந்த சிலுவையிலே. அதன் மூலம் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு ஹல்லேலூயா எல்லாம் மீட்பு இந்த உலகத்தில் ஹல்லேலூயா. அதைத்தான் ஹல்லேலூயா தேவனை அறியாமல் இதை பார்த்துக் கொண்டிருக்க அநேக மக்கள் இருக்கலாம். ஹல்லேலூயா. பிள்ளைகளை ஹல்லேலூயா, வாலிபர்களை ஹல்லேலூயா, எப்பேற்பட்ட வயதினராய் இருந்தால் கூட இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த வார்த்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. உண்மையான இயேசுவை கண்டுகொள்வது, தான் படைத்த தேவனை கண்டுகொள்வது அது பாக்கியம். ஹல்லேலூயா. நான் முன்பே சொன்னது போல நான் ஹல்லேலூயா படிக்கிற நாட்களில் ஹல்லேலூயா நான் வாதிடுவேன் எல்லா கடவுளும் ஒன்று என்று சொல்லி. ஒரு நாள் நானும் இதே வசனத்தை நான் சிந்தித்தேன். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு மரத்தை வளர்க்கிறார்கள், அது ஹல்லேலூயா வளர்ந்து ஹல்லேலூயா பெரியதாய் ஆகிறது. அதை ஒரு துண்டை வெட்டி ஹல்லேலூயா அதற்கு பல சொரூபங்களை ஹல்லேலூயா உண்டாக்கி அதற்கு முன்பாக நீதான் கடவுள் என்று வணங்கும் போது ஹல்லேலூயா தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போகிற ஹல்லேலூயா தேவனை அறியாமல் இருந்து இந்த உலகத்திலிருந்து மாய்ந்து போகிறார்கள். ஹல்லேலூயா தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்காமல் போகிறார்கள். இந்த உலகத்தில் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஹல்லேலூயா கண்டுகொள்ளாமல் ஹல்லேலூயா இந்த ஜனம் அழிந்து போகிறது. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, இடது வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத ஹல்லேலூயா எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார், இவர்களுக்காக நான் பரிதபிக்காமல் இருப்பேனோ என்று சொல்லி அவருடைய உள்ளம் ஏங்குகிறது. ஹல்லேலூயா. இதை போலதான் ஆண்டவரே ஹல்லேலூயா இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு ஹல்லேலூயா நீங்கள் ஹல்லேலூயா உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஹல்லேலூயா ஒப்புக் கொடுங்கள். ஹல்லேலூயா தேவன் உங்களுக்கு ஹல்லேலூயா ஹல்லேலூயா வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போலாகும். ஹல்லேலூயா. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஹல்லேலூயா உங்களுடைய பாவங்கள் இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்திலும் சாபத்திலும் அடிமையாகி இருக்கலாம். ஹல்லேலூயா எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவருடைய ஹல்லேலூயா இரக்கமுள்ள கரங்கள் ஹல்லேலூயா உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உங்கள் இருதயங்களை நீ ஒப்புக் கொடுத்தால் ஹல்லேலூயா ஆண்டவர் ஹல்லேலூயா உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் ஹல்லேலூயா பஞ்சை போல வெண்மையாக்குவார். ஹல்லேலூயா. அவர் உங்களை மன்னிக்கிறதற்கு ஹல்லேலூயா உங்கள் வாசலில் அருகே நின்று கொண்டிருக்கிறார். ஏன் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை இழந்து போக வேண்டும்? ஏன் இன்னொரு ஹல்லேலூயா நாம் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய ஒரு நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசியாமல் போகக்கூடும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கட்டளையை கை கொண்டு அவரை பின்பற்றி வாழும் போது நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களும் நமக்கு இன்னொரு பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரமும் நமக்கு கிடைக்கும் அல்லவோ? ஏன் அந்த சுதந்திரத்தை நாம் இழந்து போக வேண்டும்? ஏன் அந்த ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போக வேண்டும்? அன்புக்குரியவர்களே, நான் இப்பேற்பட்ட நாளிய சூழ்நிலையை தான் ஆண்டவரை கண்டுகொண்டேன். ஹல்லேலூயா. ஏன் ஒரு ஹல்லேலூயா மரத்தை வெட்டி அதற்கு சுரூபத்தை கொடுத்து நீதான் என்று வணங்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்த என்னை ஆண்டவர் விலக்கினார். நான் சிந்தித்தேன், பாருங்கள் எத்தனை ஹல்லேலூயா ஹல்லேலூயா மூடனம் நம்பிக்கை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா படைத்த கடவுள் ஹல்லேலூயா பரலோகத்தில் இருந்து இருக்கிறார். அவர் ஆவியோடும் உண்மையோடும் இருக்கிறார். அவரை தரிசிக்காமல் இந்த உலகத்தில் செய்யப்படுகிற பொருட்களுக்கு முன்னாக ஏன் வணங்கி ஹல்லேலூயா நம்முடைய வாழ்க்கையை அழிந்து போக பண்ண வேண்டும்? ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இதை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏன் ஒரு விசை அவர்களை ஹல்லேலூயா ருசித்து பார்க்க கூடாது? அவர்களை ஒரு விசை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். பாருங்கள், உங்கள் ஹல்லேலூயா ஆத்துமாக்களுக்கு உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், உங்கள் பாவங்களுக்கு ஒரு விடுதலை, ஹல்லேலூயா உங்களுக்கு ஒரு சமாதானம், உங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள். ஆண்டவர் ஹல்லேலூயா உங்க வாசப்படியிலே வந்து தட்டுகிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. இதோ வாசற்படியில், இந்த வார்த்தை ஹல்லேலூயா உங்கள் வாசற்படியாக இதயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீர் அதற்கு ஹல்லேலூயா நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு எனக்காக இயேசு மரித்தார் என்று நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது அவருடைய சத்தம் உங்கள் வாசலில் வந்து நிற்கும். ஹல்லேலூயா. உங்கள் இருதயத்துக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. வேதம் ஹல்லேலூயா அவர் சொன்னது போல, அந்த வசனம் சொன்னது போல, ஆண்டவர் ஹalleluya உங்கள் வாசற்படியில் வந்து நிற்கிறார். நீங்கள் இப்போது ஒப்பு கொடுத்தால் ஹalleluya உங்கள் ஹalleluya உங்கள் ஹalleluya உங்கள் வாசற்படியாக இதயத்தை நீங்கள் திறந்து கொடுத்தால் ஆண்டவர் உள்ளே பிரவேசிப்பார். ஹalleluya. உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், ஒரு சந்தோஷம், ஹalleluya உங்கள் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் ஹalleluya எல்லாம் மாறி போகும். ஹalleluya. அன்புக்குரியவர்களே, நானும் இந்த அன்பை ருசித்தவனாய்த்தான் இன்றைக்கு இந்த இடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். ஹalleluya, ஹalleluya. ஒரு நாள் ஹalleluya பாபத்திலும் சாபத்திலும் நோயிலும் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள், தேவனை அறியாத நாட்கள், என் குடும்பமே இருள் சூழ்ந்திருந்த நாட்கள், தேவனை அறிந்தேன். ஹalleluya. இந்த வசனத்தை ஹalleluya நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஏன் ஹalleluya மனிதன் உண்டு பண்ணுகிற பொருட்களுக்கு முன்பாக நீதான் தேவன் என்று சொல்லி ஆராதனை செய்து இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தை இழந்து போனேன் என்று சொல்லி கண்டுகொண்டேன். நீங்கள் சற்று உங்கள் ஹalleluya உங்கள் மூளையை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு பொருளை படைத்து இதுதான் கடவுள் அல்ல. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். அவர் ஹalleluya காற்றை பாருங்கள், உங்களால் பார்க்க முடியாது, எங்கிருந்து வருகிறது எங்கிருந்து போகிறது என்று. அதை போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் பரலோகத்தில் இருக்கிறார். ஹalleluya. அவரை நாம் ஆராதிக்க வேண்டும். அப்படித்தான் அன்பு விரும்புகிறார். ஹalleluya. அவ்வளவாய் அன்பு கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய மகள் ஒரு நாள் ஹalleluya முக்கியமான ஒரு காரியத்தை என்னோடு பகரவில்லை. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஹalleluya. அதனால் என்னுடைய மனம் துக்கம் கண்டது. ஹalleluya. அந்த இடத்தில் ஹalleluya அநேக ஹalleluya அந்த காரியத்தை வேறொரு நபர் மூலம் நான் அறிந்தேன். ஹalleluya. இந்த ஹalleluya ஒரு சப்மிஷன் ஆஃப் ஒரு பேப்பர்ஸ், ஆக்சுவலி ஒரு அபிஷியல் மேட்டர்ஸ். ஹalleluya. ஆனால் அவள் என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளவில்லை. அது முக்கியமானதாக இருந்ததினால் ஹalleluya என்னுடைய உள்ளம் ஏன் அவள் என்னிடத்தில் பகிரவில்லை, அந்த ஒரு ஹalleluya ஒரு பாரம் என்னை நெருக்கினது. என்னோடு நான் பெற்ற மகளாயிற்று, அவள் என்னோடு சொல்லவில்லை என துக்கமாயிற்று. ஆனால் ஆண்டவர் என்னோடு ஒரு நாள் அந்த வேளையில் பேசினார். ஒரு 3 நாள் அப்பேற்பட்ட பாரம் இருந்தபோது ஆண்டவர் என்னோடு பேசினார். மகனே, நீ எத்தனை விஷயங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்கிறாய், எத்தனை விஷயம் என்னை கேட்டு நீ செய்கிறாய் என்று சொல்லுகிற ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார். உடனடியாக என்னுடைய பாரம் நீங்கினது. நான் ஒப்பு கொடுத்தேன். அவ்வளவாய் ஆண்டவர் ஹalleluya நம்மோடு பேச, நம்மோடு பழக, ஹalleluya அவரோடு நம்ம ஜெபிக்க ஆண்டவர் வாஞ்சையா இருக்கிறார். ஹalleluya. ஒரு நண்பனை போல நம்ம நடத்த ஹalleluya அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹalleluya. அவரால் செய்யக்கூட அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. ஹalleluya. அதனால் தான் இந்த இடத்தில் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தினார். நான் தேவனை ஹalleluya ருசித்து பார்த்தேன். அவர் நாள் உங்களைப் போல தேவனை அறியாதவனாக இருந்தேன். ஹalleluya. ஆனால் தேவனை கண்டு கொண்டது நிமித்தம் என்னுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கினது. ஹalleluya. என் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒன்றாக ஆண்டவர் மாற்றினார். ஒரு நாள் என்னை ஹalleluya குடும்பத்தில் ஹalleluya ஆசீர்வாதமாக வைத்தார். ஹalleluya. அதனால் தான் உங்கள் மேல் நின்று கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, ஏன் ஹalleluya உங்கள் ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கை இழந்து போக வேண்டும்? ஒரு நண்பனை போல, ஒரு அன்பனை போல நேசிக்கிற தேவன் ஹalleluya. அவர் ஹalleluya அவர் ஹalleluya இன்றைக்கு உங்கள் வாசற்படியில் வந்து கதவை தட்டுகிறார். அவருடைய வேதம் நேற்று நான் பார்த்தது போல நீங்கள் அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் ஒப்புக் கொடுத்தால் அவர் உங்கள் இருதயமாக உள்ளே பிரவேசிப்பார், உங்கள் வீட்டுக்குள் பிரவேசிப்பார், எல்லாவற்றையும் மாற்றுவார், இருள்கள் நீங்கி போகும். ஹல்லேலூயா. அவர் ஹல்லேலூயா சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை செய்த எத்தனை அற்புதங்கள். ஹல்லேலூயா. ஒரு நாட்கள் ஹல்லேலூயா தேவனை ஹல்லேலூயா அறிந்து கொண்ட பின் அவருடைய ஹல்லேலூயா கட்டளையின்படி நடக்க ஹல்லேலூயா முயற்சித்தேன். ஹல்லேலூயா என்னால் முடியும் மட்டும் ஹல்லேலூயா தேவனுக்கு உண்மையுள்ளவக நடக்க நானும் என் குடும்பமும் ஹல்லேலூயா. ஒரு விஷயம், நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஹல்லேலூயா மிகவும் தள்ளப்பட்டவர்களாக ஹல்லேலூயா மிக பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் தேவனுடைய கட்டளைகளின்படியாக நாங்கள் நடந்தோம். ஹல்லேலூயா. நாளன்று வந்தது. ஹல்லேலூயா. தேவன் எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க தொடங்கினார், எங்களை ஆசீர்வாதமாக வைத்தார். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஹல்லேலூயா மகிமையாய் தேவனை ஹல்லேலூயா ஆண்டவர் ஹல்லேலூயா வழி நடத்தினார். அதனால் தான் இந்த வார்த்தை உங்களுக்கு மேலாக வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஹல்லேலூயா நீங்கள் ஒளியை தரிசிப்பீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை, இன்றைக்கு உங்கள் குடும்பங்கள் ஒரு அற்புதம் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்வார். ஹல்லேலூயா. நீங்கள் மனம் பொருந்தி ஒப்புரவானால் ஆண்டவர் ஹல்லேலூயா உங்கள் பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்க ஆண்டவர் தயவு பொருந்தின தேவன். ஹல்லேலூயா. உங்கள் பாவங்கள் ஹல்லேலூயா எப்பேற்பட்டதாய் இருந்தாலும் இப்பொழுது அவர் இறங்கி வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாவற்றையும் மாற்றுவார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஹல்லேலூயா. நீங்கள் ஹல்லேலூயா ஒரு விசை அவரை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஒரு விசை ஹல்லேலூயா இயேசுவே நான் உம்மை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய பாவங்கள் நான் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும், உம்மை அறியாதிருந்தேன், இன்றைக்கு ஹல்லேலூயா நீதான் என் இரட்சகர் என்று நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஹல்லேலூயா தேவனுக்கு உங்களுடைய ஹல்லேலூயா அவருடைய உங்கள் இருதயத்தை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் எப்பேற்பட்ட பாடுகளா இருந்தாலும் நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏன் நீங்கள் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை இழந்து போக வேண்டும்? ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை இன்னும் நாம் ஜெபிப்போம், இன்னும் நாம் ஆண்டவரோடு நடப்போம். ஹல்லேலூயா. YONO walk with God. YONO தேவனோடு சஞ்சரித்தான். அதை போல நம்முடைய வாழ்க்கை தொடரட்டும். ஹல்லேலூயா. இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு நாம் காட்டுவோம். ஹல்லேலூயா. வீதிக்கு வருவோம். ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமைகளை ஹல்லேலூயா மற்றவர்களுக்கு சொல்லுவோம். ஹல்லேலூயா. இப்ப தான் கடந்த நாட்களில் நான் ஒரு ஹல்லேலூயா ஒரு குடும்பத்தை நான் சந்தித்தேன். ஹல்லேலூயா. அவருக்கு ஹல்லேலூயா என்னுடைய வாழ்க்கையில் செய்த ஆண்டவர் செய்த நன்மைகள் எப்படி நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. எங்களுடைய வீட்டில் ஒரு ஜெபம் நடக்கிறது, வாருங்கள் வந்து பாருங்கள் என்று சொன்னேன். ஹல்லேலூயா. அவர்கள் மிகுந்த சிரமப்பட்டு எங்களுடைய ஹல்லேலூயா ஜெபக்குழுவில் வந்தார்கள்.
ஆண்டவரை கண்டு கொண்டார்கள். ஹல்லேலூயா. அந்த ஆத்துமா ஹல்லேலூயா ரட்சிப்பை பெற்றுக் கொண்டது. ஹல்லேலூயா. இதை போல தான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஹல்லேலூயா அநேக இடங்கள் உண்டு. தேவனை ஹல்லேலூயா கண்டுகொண்ட பிள்ளைகள், ஹல்லேலூயா தேவனை ஹல்லேலூயா ருசித்து பார்த்த பிள்ளைகள், ஹல்லேலூயா தேவனுக்காக இந்த நாட்கள் இறங்க வேண்டும். ஹல்லேலூயா செயல்படுவர்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளாய் வழிநடத்துவோம். ஹல்லேலூயா எழுப்புதலை நம் தேசத்தில் கொண்டு வருவோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஹல்லேலூயா ஆண்டவர் ஒரு பெரும் காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக. ஹல்லேலூயா நிச்சயம் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நீங்கள் ஒப்புக் கொடுங்கள், அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். உலகமென் பின்னே சிலுவை என் முன்னே, உலகமென் பின்னே சிலுவை என் முன்னே, உலகமென் பின்னே சிலுவை என் முன்னே. பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். என் மீட்பர் பாதை என்றும் பின் சொல்வேன், என் மீட்பர் பாதை என்றும் பின் சொல்வேன், என் மீட்பர் பாதை என்றும் பின் சொல்வேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். ஆண்டவரே ஹல்லேலூயா. ஆம் ஆண்டவரே, உமக்கு முன்பாக நாங்கள் ஆண்டவரை பின் செல்ல நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஹல்லேலூயா ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 3ஆம் அதிகாரத்தில் சொன்னது போல, இதே வாசற்படியில் வந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டால் நான் உள்ளே பிரவேசிப்பேன் என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. இந்த வேளையில் ஆண்டவரே, தேவனை அறியாத பிள்ளைகள், இன்றைக்கு உமக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக அப்பா. இயேசுவினுடைய வல்லமை இறங்குவதாக, அவருடைய பாடுகள், அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கட்டும் அப்பா. பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இயேசுவை இன்றைக்கு அவர்கள் முழு மனதோடு உம்மை ஒப்பு கொடுக்கட்டும். நீர் அவருடைய வாழ்க்கையில் ஹல்லேலூயா இறங்கி ஹல்லேலூயா அற்புதங்களை செய்யும் அப்பா, அற்புதங்களை செய்யும் அப்பா. நீ குருடரின் கண்களை திறந்த தேவன், ஹல்லேலூயா சப்பாணிகளை நடக்க செய்த தேவன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, வல்லபெரும் காரியங்களை செய்த தேவன், மரித்த லாசருவை உயிர்த்தெழுந்த தேவன், அதே வல்லமை இப்பொழுதும் அவர்கள் குடும்பங்கள் இறங்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு ஹல்லேலூயா, இந்த அற்புதங்கள் ஹல்லேலூயா நீ சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தீர். உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற அற்புதங்கள் ஹல்லேலூயா அடையாளங்கள் நீர் எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்தீர் ஆண்டவரே. அதே அற்புதங்கள் இறங்கட்டும், அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும் அப்பா. தேவ அக்கினி இறங்குவதாக, எல்லா அந்தகார கிரியைகளும் சுட்டரிக்கப்படுவதாக, பார்வோனின் கிரியைகள் அழிவதாக, அஸ்தரோத்தின் கிரியைகள் அழிவதாக, சாபங்கள் எல்லாம் மாறுவதாக. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்காக சாபமானீர். இயேசுவே எல்லா சாபங்களும் மாற்றி ஒரு வல்லமை இறங்குவதாக, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மேல் ஒரு சுகம் இறங்குவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதம், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். ஹல்லேலூயா, அந்த வல்லமைகள் இறங்குவதாக. எல்லா கட்டுகள் ஹல்லேலூயா, எல்லா பில்லிசூனிய கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைவதாக. இன்றைக்கு ஹல்லேலூயா ஒரு விடுதலை உண்டாவதாக. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் செய்து நடந்தது போல இன்றைக்கு உம்முடைய அற்புதம் ஹல்லேலூயா, இன்றைக்கு உம்முடைய வல்லமைகள் குன்றி போகவில்லை, குறைந்து போகவில்லை. ஆண்டவரை விசுவாசித்து இந்த ஜெபத்தை இந்த இடத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய நாமம் ஹல்லேலூயா மகிமைப்படுவதாக, உம்முடைய வல்லமை ஹல்லேலூயா பெரிய காரியங்களை செய்வதாக. ஆண்டவரே இயேசுவே உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.